அன்பானவர்களே, தமிழக அரசியல் வரலாறுங்கிற தொடரில் போன வீடியோவில் அதிமுக உருவாச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ணாவை விலக்கியது போல எம்ஜிஆர் திமுகல இருந்து விலகியது ஆகும் அப்படின்னு சுதந்திரா கட்சியோட தலைவர் ராஜாஜி சொன்னாரு. அவரு தனியா போராடுறாரு, அவரை தனிச்சு விட்டுறாதீங்க, அர்ஜுனனை போல அவரை வெற்றி வீரராக்குங்க அப்படிங்கிறதையும் சேர்த்து சொன்னாரு. அப்படி அவர் சொன்னதை இந்திரா காங்கிரஸ் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் கச்சிதமா பின்பற்றிக்கிட்டு இருந்தாங்க. இந்திரா காங்கிரஸ் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களுடைய ஒத்தாசையோட கலைஞர் கருணாநிதிக்கு எதிரான பிரம்மாண்டமான புகார் பட்டியலை தயாரிச்சாரு எம்ஜிஆர். இது நடந்தது எம்ஜிஆர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பதினேழாவது நாள். ஒவ்வொரு புகாரும் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி, அவரது அமைச்சரவை சகாக்களான ரா நெடுஞ்செழியன், சே மாதவன், ப உ சண்முகம், அன்பில் தர்மலிங்கம், சாதிக் பாட்ஷா, ஓ பி ராமன், ஆதித்தனார் உள்ளிட்டோரை நேரடியாக குற்றம் சாட்டுச்சு. அதிகார அத்துமீறல்கள், ஊழல்கள், சொத்து சேர்த்தல் அப்படிங்கிற பல்வேறு தலைப்புகள்ல புகார்கள் அடுக்கப்பட்டிருந்துச்சு. எம்ஜிஆர் மட்டும் இல்லாம இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர் எம் கல்யாண சுந்தரமும் ஒரு புகார் பட்டியலை தயார் செஞ்சிருந்தாரு. எம்ஜிஆர் முன் வச்சிருந்த குற்றச்சாட்டுகள் சிலவற்றையும் புதிய குற்றச்சாட்டுகள் சிலவற்றை இணைத்தும் ஒரு பட்டியலை தயார் செஞ்சிருந்தாரு எம் கல்யாண சுந்தரம். எம்ஜிஆர் தயாரிச்சது முப்பத்தி ரெண்டு பக்கங்கள் கொண்ட பட்டியல். எம் கல்யாண சுந்தரம் அவர்கள் தயாரிச்சது நாற்பது பக்கங்கள் கொண்ட புகார் பட்டியல். மொத்தத்துல ஐம்பத்தி நாலு புகார்கள் கூறப்பட்டிருந்துச்சு. அவற்றில் கருணாநிதி மீது இருபத்தி ஏழு புகார்களும், அவருடைய அமைச்சரவை சகாக்கள் மீது பதிமூணு புகார்களும், தனி நபர்கள் மீது பதினாலு புகார்களும் இடம்பெற்றிருந்துச்சு. புகார் பட்டியல்களை ஆளுநர்கள்ட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா அது குடியரசுத் தலைவர் வழியாக பிரதமர் இந்திரா காந்தி கிட்ட போகும். கலைஞர் கருணாநிதி உள்ளிட்டோர் மீது நடவடிக்கைகள் தொடங்கும். இதுதான் எம்ஜிஆர் எதிர்பார்த்தது. இந்தியாவில் எந்த ஒரு மாநிலமாக இருந்தாலும் அந்த மாநில அமைச்சரவை மீது ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டா அது பற்றி நீதி விசாரணை நடத்தும் அதிகாரம் மத்திய அரசுக்கு தான் இருக்கு அப்படிங்கிறது எம்ஜிஆர் பேசியதோடைய பின்னணியிலிருந்து தெரிய வருது. திமுகவுடைய பொருளாளராக இருந்தபோது மாநில சுயாட்சி பற்றி பல மாநில மாநாடுகள்ல எம்ஜிஆர் முழங்கியிருந்தாரு. அது எல்லாத்தையும் இப்ப மறந்து போய் அறவே மாறி போயிட்டாரு. எம்ஜிஆரும் கல்யாண சுந்தரமும் தொண்டர்கள் கூட சேர்ந்து ஊர்வலமா போய் தமிழக ஆளுநர் கே கே ஷா கிட்ட புகார் பட்டியலை சமர்ப்பிச்சாங்க. அதை வாங்கி கொண்ட ஆளுநர் என்ன சொன்னார்னா, அரசியல் சட்டத்தின்படி புகார் பட்டியலை மாநில முதலமைச்சர் கிட்ட தான் அனுப்ப முடியுமே தவிர நேரடியாக குடியரசுத் தலைவரிடம் அனுப்ப முடியாது அப்படின்னு சொன்னதால அதுல விருப்பம் இல்லாம புகார் பட்டியல்களை உடனே திரும்ப வாங்கிக்கிட்டாரு எம்ஜிஆர். நேரடியாக குடியரசுத் தலைவரிடமே கொடுத்துடலாம் அப்படின்னு தீர்மானிச்ச எம்ஜிஆர் ஆறு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அன்னைக்கு குடியரசுத் தலைவர் வி வி கிரி கிட்ட பட்டியல்களை நேரடியாக ஒப்படைச்சாரு. ஆளுநர் கிட்ட பட்டியலை கொடுக்கறப்ப இத்தனை நாளுக்குள்ள நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு நிபந்தனை விதிச்ச எம்ஜிஆர் குடியரசுத் தலைவர் கிட்ட அப்படி எந்த நிபந்தனையும் விதிக்கல. புகார் பட்டியல்களை பிரதமர் இந்திரா காந்திக்கு அனுப்பி வச்சாரு வி வி கிரி. அவற்றை பத்திரமா வச்சுக்கிட்டாங்க பிரதமர் இந்திரா காந்தி. தேவைப்படும் சமயத்துல பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பத்திரமா வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சு வச்சாரு கல்யாண சுந்தரம். முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி உள்ளிட்ட திமுக அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் எழுந்துச்சு. அந்த குற்றச்சாட்டுகள் மீதான விசாரணைகள் நடந்து முடிஞ்சு தீர்ப்பு வெளியாகிற வரைக்கும் முதலமைச்சர் பதவியிலிருந்து கருணாநிதி விலகணும் அப்படின்னு சொன்னாரு. அதே நேரத்துல கருணாநிதி ஆசை பெற்ற எவரும் முதலமைச்சர் இருக்கக்கூடாது அப்படின்னு கோரிக்கை வச்சாரு கல்யாண சுந்தரம். அதே நேரத்துல தமிழ்நாடு சட்டசபையை கலைக்கணும் அப்படின்னும் திமுக மந்திரி சபை பதவியில் இருக்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளான கருணாநிதி முதலமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்படணும் அப்படிங்கறதா என்னுடைய கோரிக்கை அப்படின்னு சொன்னாரு எம்ஜிஆர். முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி உள்ளிட்ட அமைச்சர்கள் மீது எம்ஜிஆர் கொடுத்த புகார்களுக்கு மூத்த அமைச்சர் நெடுஞ்செழியன் என்ன பதில் சொன்னார் அப்படின்னா, இன்னும் மூணு நாலு மாசத்துல அதிமுக கரைஞ்சு போயிடும். இதற்கு இப்போது இருக்கும் சக்தி அப்படிங்கிறது ஒரு மாயா தோற்றம் தான், ஒரு தனி மனிதருடைய கவர்ச்சி தான். திமுக அரசின் மீது எம்ஜிஆர் கூறிய குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை அப்படின்னு சொன்னாரு. பின்னால இதை சொன்ன எல்லாத்தையும் மறந்துட்டு எம்ஜிஆர் கூட ஐக்கியமாகிட்டாரு மூத்த அமைச்சர் நெடுஞ்செழியன். புகார் பட்டியலை வாங்கிய கையோடு கருணாநிதியிடம் விளக்கம் கேட்டு கடிதம் எழுதினாரு இந்திரா காந்தி. எம்ஜிஆரும் கல்யாண சுந்தரமும் அனுப்பிய எதிர் உரைகளுக்கும் விளக்கம் கேட்டாரு. எல்லாவற்றுக்கும் தமது பதில்களையும் விளக்கங்களையும் எழுதி அனுப்பிக்கிட்டு இருந்தாரு கலைஞர் கருணாநிதி. இன்னொரு பக்கம் திமுக இருந்த கருணாநிதி அதிருப்தியாளர்கள் எம்ஜிஆர் பக்கம் போகிறதுக்கு தக்க சமயத்தை பார்த்துட்டு இருந்தாங்க. முக்கியமா சபாநாயகர் கே ஏ மதியழகன். அமைச்சர் பதவியை எதிர்பார்த்த அவருக்கு சபாநாயகர் பதவி கிடைச்சது முதல்ல இருந்தே அவருக்கு அதிருப்தியா இருந்துச்சு. திடீர்னு மதியழகனும் எம்ஜிஆரும் சந்திச்சு பேசுவதாக செய்திகள் வந்துச்சு. ஏற்கனவே கே ஏ மதியழகனுடைய சகோதரர் கே ஏ கிருஷ்ணசாமி ஏடிஎம்கேல ஐக்கியமா இருந்தாரு. இப்போது மதியழகனும் அங்க போயிட்டாரு. பதிமூணு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அன்னைக்கு தமிழக சட்டமன்றம் கூடிச்சு. கட்சியோட நம்பிக்கையும் மக்கள் நம்பிக்கையும் இழந்துவிட்ட திமுக அமைச்சரவை தொடர்ந்து பதவியில நீடிப்பது சட்ட விதிகளுக்கு சரியான காரியமா அப்படின்னு கேள்வி எழுப்பினாரு எம்ஜிஆர். சட்டமன்றத்தை கலைச்சிட்டு மக்களை சந்திங்க அப்படின்னு முதலமைச்சருக்கு ஆலோசனை கூறினாரு சபாநாயகர் மதியழகன். புதிய கட்சியை தொடங்கிய போது சொற்ப எண்ணிக்கையிலான எம்எல்ஏக்கள் மட்டும்தான் எம்ஜிஆர் கிட்ட இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில சபாநாயகர் கொடுத்த ஆலோசனை உள்நோக்கம் கொண்டது அப்படின்னு திமுகவினர் கருதினாங்க. அதன் தொடர்ச்சியாக சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர முடிவெடுத்துச்சு திமுக. சபாநாயகர் சட்டமன்றத்தை ஒத்தி வைத்து விட்டு போனதால மீண்டும் சபையை கூட்டுவதில் சிக்கல் ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஆளுநருடைய உதவியால ரெண்டு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அன்னைக்கு சட்டமன்றம் கூட்டப்பட்டுச்சு. அன்றைய தினம் ஆளுங்கட்சியோட சார்பில் சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவது அப்படின்னு முடிவு செய்யப்பட்டுச்சு. இன்னொரு பக்கம் திமுக அரசின் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவதற்கு தயாரா இருந்தாங்க எம்ஜிஆரும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும். ஆளுங்கட்சி உறுப்பினர் ஆற்காடு வீராசாமி எந்திரிச்சு சபாநாயகர் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை முதல்ல விவாதிக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் எழுந்த முன்னவர் நெடுஞ்செழியன் சபாநாயகர் மீது தீர்மானம் வந்திருப்பதால அவருக்கு பதிலாக துணை சபாநாயகர் சபைக்கு தலைமை தாங்கணும் அப்படின்னு அழைப்பு விடுத்தாரு. உடனடியா ஒரு தனி நாற்காலி கொண்டு வரப்பட்டுச்சு. அதுல துணை சபாநாயகரான விருதுநகர் பே சீனிவாசன் அமர்ந்து கொண்டார். இது போல தமிழக சட்டமன்றத்துல இதுவரைக்கும் நடந்ததே இல்லை. திமுக அரசு மீதான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை விவாதத்துக்கு எடுத்துக்கொண்டு எம்ஜிஆர் பேச அழைச்சாரு சபாநாயகர் மதியழகன். அதனை ஏற்றுக்கொண்டு எம்ஜிஆர் பேச தொடங்கிய போது அவருடைய மைக்குக்கு இணைப்பு தரப்படல. ஆனால் அவர் பேசுவதை நிறுத்தல. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சபாநாயகர் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம் வாக்கெடுப்பு மூலம் நிறைவேறிச்சு. சபாநாயகர் பதவியிலிருந்து கே ஏ மதியழகன் நீக்கப்பட்டார். சபாநாயகருடைய உதவியால ஆட்சிக்கு ஏற்பட இருந்த ஆபத்தை அகற்றிவிட்ட மகிழ்ச்சி ஒரு பக்கம் இருந்தாலும் தன்னுடைய ஆட்சிக்கு இருக்கும் பலத்தை நிரூபிப்பதுல ஆர்வம் செலுத்தினாரு கலைஞர் கருணாநிதி. உடனடியா திமுக அரசின் மீது நம்பிக்கை கோரும் தீர்மானம் கொண்டு வரப்பட்டுச்சு. அதன் மூலம் மூன்று நாட்களுக்கு விவாதங்கள் நடந்துச்சு. இறுதியில கருணாநிதி பதிலளிச்சார். எம்ஜிஆரும் எம் கல்யாண சுந்தரமும் குடியரசுத் தலைவர் கிட்ட கொடுத்த புகார்களுக்கு மறுப்பளிக்கும் வகையில கலைஞர் கருணாநிதியுடைய பதில்கள் இருந்துச்சு. அந்த பதில்கள் அனைத்தையும் நம்பிக்கை வாக்கு அப்படிங்கிற தலைப்புல புத்தகமா வெளியிட்டுச்சு தமிழக அரசு. நம்பிக்கை தீர்மானம் வாக்கெடுப்புக்கு விடப்பட்டுச்சு. அதுல திமுக அரசுக்கு ஆதரவா நூத்தி எழுபத்தி ரெண்டு வாக்குகள் விழுந்தன. தனது பலத்தை பரிபூர்ணமா நிரூபிச்சாரு கலைஞர் கருணாநிதி. உள்ள இருக்கிற பெரும்பான்மை உறுப்பினர்களை வச்சுக்கிட்டு உங்களுக்கு பெருத்த ஆதரவு இருக்கு அப்படின்னு எண்ணிட முடியாது. வெளியே இருக்கிறவங்கள நூத்துக்கு தொண்ணூறு பேர் உங்களை நம்பல, ஆதரிக்கல அப்படின்னு சொன்னாரு எம்ஜிஆருக்கு ஆதரவாக நின்ன எம்எல்ஏ ஹெச் வி ஹண்டே. திமுகவுல பிளவு ஏற்பட்டு அதிமுக அப்படிங்கிற புதிய கட்சி உருவான சமயத்துல உடனே எம்ஜிஆருக்கு ஆதரவு தெரிவிச்சாரு ராஜாஜி. ஆனா ஸ்தாபன காங்கிரஸ் தலைவர் காமராஜர் எட்டு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அன்னைக்கு வேலூர் மாவட்டம் செய்யாறு திருவத்திபுரத்தில் நடந்த பொதுக்கூட்டத்துல என்ன பேசினார் அப்படின்னா, தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு நிலை மிகவும் மோசமடைஞ்சிருச்சு, திமுக நிர்வாகத்துல ஊழல் மலிஞ்சிருச்சு, திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் அதிக வித்தியாசம் இல்லை அப்படிங்கிறத மக்கள் உணர்ந்திருக்காங்க. திமுக ஆட்சி போயிட்டு அதுக்கு பதிலாக அதிமுக ஆட்சி வந்தாலும் நிர்வாகம் இன்னமும் ஊழல் மயமாயிடும் அப்படிங்கிறத மக்கள் அறிஞ்சு வச்சிருக்காங்க. ரெண்டுமே ஒரே குட்டையில ஊறிய மட்டைகள் தான் அப்படின்னு சொன்னாரு. இதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றுல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.